அஞ்சு வருஷமாக ரெண்டு கண்ணும் மங்கி கொண்டு
கண்ண மூடு. இயேசுவின் நாமத்திலே. Thank you Jesus. இந்த ரெண்டு கண்களை பார்த்து இந்த கண்கள் குணப்படுவதாக என்று கட்டளையிடுகிறேன். Now in the name of Jesus. இந்த கண் பார்வை தெளிவடைவதாக, பாதிக்கப்பட்ட நரம்புகள் புதிதாய் சிருஷ்டிக்கப்படுவதாக. இந்த டயபிட்டிஸை கடிந்து கொள்ளுகிறேன். அதனுடைய தாக்கம் வல்லமை இந்த நிமிஷத்தோட மறைந்து போவதாக. இந்த கண்ணை செக் பண்ணுங்க. இருந்ததை விட கண் தெளிவா இருக்கா?
வித்தியாசமாக தெரியுது pastor.
God bless you brother. கர்த்தர் ஆசீர்வதிப்பார்.